இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உண்மை தகவல் தான் பார்க்க போறோம். இன்றளவும் மக்களால் நம்பப்படுகிற ஒரு உண்மை கதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வந்து கோயிலுக்கு போற வழி. தேவார தலமாக விளங்கும் திருவாமத்தூர். சோ அந்த ஊருக்கும் நீங்க பார்த்துட்டு இருக்க thumbur தாங்களுக்கும் என்ன தொடர்பு? இன்றளவும் நம்பப்படுகிற உண்மைகளை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். 10 கிலோமீட்டர் நாகமாக உருவெடுத்திருக்கும் நாகம்மன், இன்றளவும் நம்பப்படுகிற திருவட்டப்பாறையின் சிறப்பு, இந்த இரண்டுக்கும் நீங்க வந்து விடை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு கதையை நீங்க கேட்டுதான் ஆகணும். அதாவது புராண உண்மை கதையை நீங்க கேட்டுதான் ஆகணும். சோ அந்த கதை என்னன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த புராண கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா திருவாமத்தூர்ல ஆரம்பிக்குது. 300 காலத்தில் தாய் தந்தையை இழந்த அண்ணன் தம்பி இருவர் பெரும் பொருட் செல்வத்தோடு வாழ்ந்து வந்தனர். மொத்த செல்வத்தையும் தானே அனுபவிக்க வேண்டும் என்ற சூழ்ச்சி எண்ணம் கொண்ட அண்ணன் எந்த சொத்தும் தராமல் தம்பியை வீட்டை விட்டு விரட்டிவிட்டான். தம்பி ஊர் பஞ்சாயத்தை கூட்டி முறையிட ஊரார் அம்மன் சன்னதியில் உள்ள திருவட்டப்பாறை முன் சத்தியம் செய்யும்படி ஆணையிட தந்திரம் எண்ணம் கொண்ட அண்ணன் மொத்த சொத்தையும் விற்று தங்கமாக மாற்றி ஒரு கைத்தடிக்குள் பதுக்கி வைத்துக் கொண்டு ஊரார் அனைவரையும் அழைத்து திருவட்டப்பாறை மீது சத்தியம் செய்கிறேன் என தன் கையில் இருந்த கைத்தடியை தம்பி இந்தா இதை பிடி என தம்பி வசம் கைத்தடியை கொடுத்துவிட்டு, என்னிடம் எந்த சொத்தும் சத்தியமாக இல்லை, எல்லாம் எல்லாம் என் தம்பியிடம்தான் உள்ளது என பொய் சத்தியம் செய்தான். சோ அவன் செய்தது வந்து பொய் சத்தியம். அவன் எங்க செய்யறான் அப்படின்னா திருவட்டப்பாறை மீது செய்யறான். அந்த திருவட்டப்பாறை முன் பொய் சத்தியம் செய்தால் கண் பார்வை போகும், தலை வெடித்து போகும், பாம்பு தீண்டி இறந்து விடுவர் என ஆழமான நம்பிக்கை அனைவரிடமும் உண்டு. ஆனாலும் அண்ணனுக்கு எந்த தீங்கும் நேராது. அவன் வந்து அப்படியே நிக்கிறான். சோ அதனால பஞ்சாயத்து வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அண்ணன் மேல எந்த தப்பு இல்லை போல, அண்ணன் வந்து நிரபராதி தான் சொல்லிட்டு அந்த வந்து முடிவு செஞ்சிடறாங்க. தம்பிக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. தம்பியோ திருவட்டப்பாறை முன் கதறி அழுதபடி நிற்க திரும்பவும் தம் கைத்தடியை வாங்கி கொண்டு வேகமாக புறப்பட்டு போன அண்ணன் இந்த திருவட்டப்பாறை என்ன என்ன செய்யும் என ஏளனம் பேசியபடி கடவுளையும் தம்பியையும் சகட்டு மேனி திட்டியபடி செல்லும் வழியில் thumbur என்ற ஊரின் அருகே போன போது திடீரென எதிரே தோன்றிய மிகப்பெரிய நாகப்பாம்பு அவனை துரத்தி சென்று கடிக்க அவன் அந்த நொடியே இறந்து போனான். செய்தி அறிந்த ஊரார் விரைந்து சென்று உண்மை முழுவதும் அறிந்து கொண்ட திருவட்டப்பாறை முன் பொய் சத்தியம் செய்தால் என்ன நடக்கும் என்பதை நாடெங்கும் பரப்பினர். அப்படி நடந்த thumbur கிராமத்தில் என்றளவும் மிகப்பெரிய நாக பிரதிஷ்டையும் அம்மன் சந்நிதியில் சக்தி வாய்ந்த அருளாட்சி நடத்தி வருகிறாள். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து thiruvaamaththur kovil வந்து பின்புறம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து பின்னாடி வந்து இந்த இப்படிதான் இருக்கும் இந்த இடம். ஸோ இப்போ வந்து முத்தாம்பிகை அம்மன் இடப்புறமாக இருக்கு. முத்தாம்பிகை அம்மன் இடப்புறம் வந்து இந்த சைடு தான். ஸோ இங்க இருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன கோயில். ஸோ அந்த திருவட்டப்பாறையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தேன். ஸோ நடந்து வரும்போது அந்த சிற்பம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். ஸோ அந்த புராண கதையில கேட்ட அந்த பாறையை பார்க்கணும், ஸோ அந்த திருவட்டப்பாறையை பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆவலாக இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டேன். ஸோ நான் வந்து கீழே பார்க்கும்போது இருட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால என்ன பண்ணேன், கேமராவை உள் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தேன். திருவட்டப்பாறையை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருந்தேன். ஸோ பார்த்துட்டேன். ஸோ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து பாருங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்த உண்மை கதை. ஸோ அந்த கதையில வந்த இந்த இடங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது நிஜமாவே ஒரு பிரமிப்பாக தான் இருக்கும். திருவட்டப்பாறையை பார்த்துட்டு முத்தாம்பிகை அம்மனை பார்க்கறதுக்காக ஸோ அந்த லொக்கேஷனுக்கு போனேன். கோயில் கருவறை வந்து பூட்டி இருந்தது. ஸோ அதனால அம்மனை வந்து வெளியில இருந்தே பார்த்தேன். நமது ஆலய அம்மனின் மார்பு பகுதியில் அந்த நாகத்தின் வால் பகுதி இன்றளவும் உள்ளது. சிறப்பு அபிஷேக காலங்களில் மட்டுமே அதை காண இயலும். சாமியை போயிட்டு கிட்ட போயிட்டு பார்க்கணும் அப்படின்னா அந்த நேரத்தில், அதாவது தரிசன நேரத்தில் போயிட்டு பாருங்க. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, ஸோ அந்த மாதிரி நாட்களில் போயிட்டு பாருங்க. ஸோ இங்கே தான் அந்த புராண கதையில வந்து அண்ணன் வந்து கொத்துப்பட்டு இறந்த இடம், அதாவது thumbur தாங்கல். இந்த கோயில் பக்கத்திலேயே வற்றிய குளம் ஒன்று இருக்கும். இந்த குளத்துல வந்து தண்ணி இல்லை. ஆனா சாமி சிலையை, அதாவது அந்த நாகப்பாம்போட அந்த தலைப்பகுதியை வந்து நோண்டி ஸோ கொஞ்சம் மேலே எடுத்து வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து பூஜை பண்ணலாம் சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சாமி சிலையை நோண்டி இருக்காங்க. ஸோ நோண்டும் பொழுது அந்த சிலை பக்கத்துல இருந்து அவ்வளோ தண்ணி வந்திருக்கு. ஆனா அந்த குளத்துல தண்ணியே இல்லை. இதற்கு மேலேயும் அம்மனுடைய சக்தியை வந்து நம்ம வந்து சோதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே சுத்தியும் மண்டபம் மாதிரி கட்டி ஸோ கோயிலை வந்து எழுப்பிட்டாங்க. கோயிலோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா வலப்புறமாக விநாயகர் கோயில் இருக்கும். ஸோ வலப்புறமாக அமைந்துள்ள விநாயகர் கோயில். ஸோ இதுதான் இந்த கோயில். இடப்புறம் வள்ளி தேவானை சமேத ஆறுமுக சன்னதியும் அமைந்துள்ளன. கோயில் பின் சைடு வந்து நவ கிரகங்கள் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம தொட்டு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுத்திலும் வலை வச்சு அடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த கோயில் நாகம்மனுடைய தலைப்பகுதி. ஸோ இப்போ நம்ம இங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த மண்டபத்துக்குள்ளதான் இருக்கு. சின்னதா இருந்த கோயில் வந்து இப்போ வந்து அழகா கட்டியிருக்காங்க. சிற்ப வேலைப்பாடுகள் அழகா இருக்கு அந்த கோயில். ஸோ சுத்தியும் பார்த்துட்டு நம்ம வந்து அம்மனை வந்து பார்க்கலாம். இந்த பகுதி வந்து பார்க்கறதுனால சரியா தெரியாது. ஸோ தலைப்பகுதி இப்படிதான் இருக்கும். அடுத்ததா நடுகண்டம் தான் பார்க்க போறோம். இது வந்து வயல்ல இருக்கு. தலைப்பகுதியிலிருந்து ஒரு 300 அடி தள்ளி இருக்கு. அது நடுகண்டத்துல வந்து வெட்டுப்பகுதி இருப்பதாக புராண கதை ஒன்று இருக்கு. நடுகண்டத்துல வந்து ஒரு வெட்டு காயம் இருப்பதாகவும் அது வந்து ஒரு விவசாயி வந்து தெரியாம வெட்டியதாகவும் ஒரு புராண வரலாறு இருக்கு. அந்த நடுகண்டம் இருக்கிற பகுதி இதுதான். ஸோ கிட்ட போயிட்டு போய் பார்க்கலாம். நடுகண்டம் இருக்கிற பகுதி இதுதான். நாகம்மனுடைய தலை நடுகண்டம் தும்பூரில் உள்ளது. வால்பகுதி தும்பூரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவாமத்தூரில் முத்தாம்பிகை அம்மன் கோவிலில் உள்ளது. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, thank you so much for வாட்சிங்.